கன்னி ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு பாடல் ஒண்ணு இருக்கு, நல்லவராவதும் கெட்டவராவதும் அன்னை வளர்ப்பினிலே அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரிதான் தாய் வந்து வளர்க்கும் பொழுது எப்படி வளர்க்குறாங்களோ அதே மாதிரிதான் அந்த குழந்தையும் நல்ல குழந்தையா இருக்கும். அப்படின்னும் பொழுது இந்த உலகத்தின் அன்னை தான் வந்து பராசக்தி. இந்த உலகம் தான் நமக்கு அன்னை. இந்த பயணம் இருக்கு பாத்தீங்கன்னா வாழ்க்கை, அதுவும் நமக்கு அன்னை தான். வாழ்க்கை சரியாக இருந்தா நமக்கு நல்லா இருக்கும். வாழ்க்கை சரியா இருக்கணும்னா நம்ம போற பாதை கரெக்டா இருக்கணும். கன்னிராசி அன்பர்கள் அவங்க போகக்கூடிய பாதையில தெளிவாக இருக்கும் பொழுது வாழ்க்கையில உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நீங்க உங்க வாழ்க்கையில உங்களுடைய பயணம் சிறப்பா இருக்கணும் அப்படின்னும் பொழுது உங்க ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் சிறப்பா இருக்கு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்போ உங்ககிட்ட ஜாதகம் இருந்தா அதை கூட நீங்க எடுத்துட்டு வந்து வச்சுக்கோங்க. உங்களுடைய ராசி கட்டத்துல உங்களுக்கு சந்திரன் இருக்கார், அதனாலதான் நீங்க கன்னிராசி. அவர் உங்களுக்கு நட்பு பெற்றிருக்காரு. அதனால உங்களுடைய புத்திசாலித்தனத்தால மட்டும்தான் உங்க வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. உங்களுடைய புத்திசாலித்தனம் சந்திரன் நட்பு பெற்று இருக்கின்ற காரணத்தால எத்தனை காரியங்கள் என்ன நடந்தாலும் காசுல கண்ணு வைக்கணும். இதுதான் கன்னிராசி. இதுக்கு முன்னாடி எனக்கு காசுல எல்லாம் வந்து எனக்கு ஒரு ஆசையே இல்லை, நான் வந்து பொதுவாதி, இந்த சமுதாயத்துல எல்லாருக்கும் ஏதாவது பண்ணணும்னு இருந்தா அதெல்லாம் வேண்டவே வேண்டாங்க. சமூகத்துக்கு செய்யணும் அப்படின்னாலுமே காசு வேணும். 10 ஏழை பாழைக்கு சாப்பாடு போடணும்னாலுமே காசு தேவைப்படும். காசு இல்லாம எப்படி நீங்க போடுவீங்க? சமூக சிந்தனையும் காசு இருந்தாதான் போக முடியும். உன் வீட்டுல இருந்து வேற இடத்துக்கு போகணும் அப்படின்னாலுமே நீங்க பயணம் செஞ்சுதானங்க ஆகணும். அப்போ 100 ரூபாய்க்கு பெட்ரோல் விற்குது, அப்போ உங்களுக்கு என்ன 20 ரூபாய் 10 ரூபாய்க்கா தராங்க? காசு வேணும் இல்லையா? அப்போ நம்மளுடைய காரியத்திலையும் நீங்க கண் வைக்கணும். சந்திரன் நட்பு பெற்று இருக்கிறதால உங்களுடைய காரியத்துல கண்ணு வச்சீங்கன்னா நீங்க வந்து லாபம். இன்னிலிருந்து உங்களுடைய காரியத்துல நீங்க கண்ணாக இருக்கணும். உங்களுடைய ஜாதக கட்டத்துல புதன் எங்க இருக்காருன்னு பாருங்க. புதன் வந்து கன்னிராசிலே இருக்காரு அப்படின்னா நீங்க பொக்கிஷம், நீங்க ஒரு அறிவு கடல், நிறைய ஆராய்ச்சி பண்ணக்கூடியவங்க, பல பேரை எடை போடக்கூடியவங்க, வாழ்க்கையில ஒரு நல்ல உயர்ந்த இடத்துக்கு போவீங்க. இன்னும் சொல்ல போனா இல்லறம், சந்தோஷம், நிம்மதி, குழந்தை எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அப்போனா வந்து உங்களுக்கு சக்சஸ் தான். புதன் இருந்தாலே சக்சஸ் தான். இல்ல புதன் இல்லையே அப்படின்னா புதன் எங்க இருக்காருன்னு பார்த்து அதற்கான பலன்களை நீங்க பண்ணிக்கணும். அப்படின்னா கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் காலம் கடக்காதீங்க. புதன் இருந்தாருன்னா பிரச்சனை இல்லை, புதன் இல்லைன்னா எதையும் காலம் கடத்தக்கூடாது. குழந்தை பெற்றுக்கிறோம், கல்யாணம் இப்பதான் ஆயிருக்கு, 2 வருஷம் கழிச்சு பெற்றுக்கிறேன், இப்படிலாம் நீங்க பேசக்கூடாது. உடனே வந்து குழந்தைய பெற்றுக்கணும். காலத்தை வந்து நீங்க தள்ளி போடக்கூடாது. திருமணம் பண்ணாலே குழந்தை பெற்றுக்கணும், சந்தோஷமா இருக்கணும், முடிஞ்சு போச்சு. நானா குழந்தைக்கு தள்ளி போடுறேன்னு நீங்க நினைச்சீங்கன்னா குழந்தை நிக்காது. அதே மாதிரி கல்யாணம் கரெக்டான வயசு வந்துருச்சு, அப்போ கல்யாணம் பண்ணலாம், பொண்ணு வருது பையன் வருதுன்னா திருமணம் பண்ணிக்கலாம். இப்ப எனக்கு பிடிக்காது, நான் வந்து கொஞ்சம் லேட்டா தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா முடியாது.
நல்ல வேலைக்கு போய் செட்டில் ஆயிட்டு தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப தப்புங்க. கல்யாணம் பண்ணிட்டும் நிறைய பேர் செட்டில் ஆகியிருக்காங்க. அப்போ இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும். நீங்க செட்டில் ஆகிறதுக்கே உங்களுக்கு 40 வயசு ஆயிடும். அதுக்கப்புறம் வந்து நீங்க கல்யாணம் பண்ணி குழந்தை பிறந்து அப்போ லைஃப் வந்து டோட்டலா கஷ்டமாயிடும். அப்போ இதை நீங்க தெரிஞ்சுக்கணும். கன்னிராசி அன்பர்களுக்கு எதையுமே தள்ளி போடாதீங்க. கடவுள் வந்து எல்லாத்தையும் உங்களுக்கு முன்கூடியே வந்து கொடுத்துருவாரு. சில பேருக்கு வந்து 2 தாரம் திருமண வாழ்க்கையில ஆகிடுது. காதல் சக்சஸ் ஆகும் கன்னிராசி அன்பர்களுக்கு. நமக்கு வந்து நீங்க கீழே கீழே விழுந்தீங்கன்னா அது பெரிய பிரச்சனையா போயிடும். உங்களுடைய இஷ்டத்துக்கே எதையும் பண்ணாதீங்க. இந்த புத பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் பொழுது, புதன் வந்து இல்லை சரியான இடத்துல இல்லை அப்படின்னும் பொழுது காலம் தள்ளாமல் செயல்படுங்க. கன்னிராசி அன்பர்களே நல்லா இருப்பீங்க. காலம் தான் உங்களுக்கு முக்கியம். அதுக்கடுத்து சனி நட்பு, ராகு கேதுவும் உங்களுக்கு நட்பு, செவ்வாய் பகவான் உங்களுக்கு நட்பு, குரு பகவானும் நட்பு. அப்போ நல்ல குருமார்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. பக்கத்துல இருந்து சொல்லுவாங்க, அதெல்லாம் அப்படியே கேட்டுக்கோங்க. இன்னைக்கெல்லாம் குரு கிடைக்கிறதே கஷ்டம், ஒரு நல்ல வாத்தியார் கிடைக்கிறதே கஷ்டம். ஒரு படிச்ச படிப்புக்கு எந்த படிப்பு சொல்லி கொடுக்குறாங்களோ அந்த வாத்தியாரை நீங்க மறக்கவே மறக்காதீங்க. எத்தனை பேருக்கு வந்து ஒரு வாத்தியாரோட ஃபோன் நம்பர் தெரியும் சொல்லுங்க? வாத்தியார் நம்பர் தெரியாது. ஆனா கூட படிச்ச பொண்ணுங்க நம்பரு பையனுக்கு தெரியும், பையனோட ஃபோன் நம்பர் பொம்பளை பிள்ளைங்களுக்கு தெரியும். இதுதாங்க. ஏன்னா வந்து எனக்கு என் கூட படிச்சாங்க, அவங்க நம்பர் நமக்கு தெரிஞ்சிருக்கும், இருக்குதானுங்க. ஆனா இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு வாத்தியார் நம்பர் தெரியாது. அவர் என்ன ஊரு எந்த தெருன்னு கூட நமக்கு எதுவுமே தெரியாது. அவர் அந்த ஸ்கூல்ல வரும்பொழுது அவரை பார்த்துருக்கோம், அவ்வளவுதான். ஒய்ஃபை கனெக்ஷன்னு சொல்லுவாங்க, அதே மாதிரிதான் வாத்தியார். இப்போ 10 மணிக்கு நம்ம ஓப்பன் ஆகும்போது நமக்கு கனெக்ட் ஆகும், நமக்கு தேவையில்லை அப்படின் பொழுது கட் ஆயிடும். இவ்வளவுதான் வந்து லைஃப். இதை நீங்க பண்ணாதீங்க. கன்னிராசியில பிறந்திருக்கீங்க, குரு பகவான் நட்பு இருக்கிறதால ஏதாவது உங்களுக்கு சொல்லி கொடுத்தவர்கள் ஒரு நாள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. திரும்ப நீங்க அவங்க கிட்ட போயிட்டு உதவி கேட்டீங்கன்னா உங்களுக்கு இருக்க பிரச்சனைக்கு அவர்கிட்ட இருந்து விடை கிடைக்கும். சூரிய பகவான் பகை, சுக்கிரன் நீச்சம், இங்கதான் உங்களுக்கு பிரச்சனையே. எவ்வளோ பெரிய நம்ம கிட்ட கெத்து இருந்தாலும் நம்மளை உயரணும் அப்படின்னும் பொழுது கீழே அழுத்துறதுக்கு 2 பேர் இருப்பாங்க. புகழ் கிடைச்சா மத்தவங்களுக்கு பிடிக்காது, பெயர் கிடைச்சா மத்தவங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா சூரிய பகவான் படை. அதுலயும் வந்து உங்க ஜாதக கட்டத்துல சூரியன் பகையா இருந்தா அது உங்களுக்கு ரொம்ப கஷ்டம். அப்ப என்னன்னா மத்தவங்க தூங்கும் பொழுது நம்ம முழிச்சுக்கணும், மத்தவங்க முழிச்சிருக்கும் பொழுது நம்ம தூங்குற மாதிரி நடிக்கணும். இதை தெரிஞ்சுக்கோங்க கன்னிராசி அன்பர்களே, நீங்க ஜெயிச்சிடுவீங்க. சூரியன் உங்க ராசியில இருந்தா, சூரியன் இல்லைனாலும் இதை தான் நீங்க ஃபாலோ பண்ணணும். சூரியன் இருந்தா ரொம்ப கவனமா ஃபாலோ பண்ணணும். சுக்கிர பகவான் நீச்சம். அப்போ உங்க ராசியில சுக்கிரன் இருக்காரான்னு பாருங்க. சுக்கிரன் இருந்தா வட்டிக்கு கடன் வாங்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், பண பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும், ஆசையும் விடாது. வீடு கட்டுவோம், காரு வாங்குவோம், எல்லாம் கடனா வாங்கிட்டே இருப்போம். கடனும் கன்னிராசியும் உண்டு. கன்னிராசியா இருந்தா சில கடன் இருந்துகிட்டே இருக்கும். டெபிட் கார்டு இருக்கோ இல்லையோ கிரெடிட் கார்டு இருந்துகிட்டே இருக்கும்.
நான் பேசுறதெல்லாம் வந்து உங்களுக்கு மனசாட்சியை தொடலாம். இதுவே சுக்கிரன் உங்க இடத்துல போய் உட்காந்துட்டா கடனுக்கு பஞ்சமே இல்லை, அவ்வளோ கடன் இருக்கும். நீங்க நினைச்சிட்டு இருக்காதீங்க பணம் மட்டும் கடன் இல்லை, நம்ம யாருக்காவது ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டீங்கனாலே அதுவும் கடன் தான். அப்போ கடன்ல சிக்கிட்டே இருப்பீங்க கன்னிராசி அன்பர்களே. இதுக்கு என்ன தீர்வு? சுக்கிரன் இல்லாம இருந்தா பெரிய தீர்வு, சுக்கிரன் இருந்தா ரொம்ப கவனமா இருக்கணும். இவ்வளவுதாங்க. சுக்கிரன் உங்க இடத்துல இல்லாம இருந்தா அது உங்களுக்கு தீர்வு, சுக்கிரன் அந்த இடத்துல இருந்தா கவனமே தீர்வு. அப்போ ஏறத்தாழ கன்னிராசி அன்பர்களுக்கு ரொம்ப பிடித்த வார்த்தை கவனமாக இருக்க வேண்டும். இதுதாங்க. நீங்க கவனமா இருங்க, வாழ்க்கையில உங்களுக்கு நல்லது நடக்கும். நிச்சயமா நீங்கெல்லாம் வந்து வாழ்க்கையில ஜாலியா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு அன்பர்கள் தான். ஜாலி நிறைய இருந்துகிட்டே இருக்கும். உங்க ராசியில புதன் உச்சம் ஆட்சி பெற்றிருக்காரு, ராசி அதிபதியா இருக்காரு. அவர் எந்த இடத்துல இருந்தாலும் உங்களை கஷ்டப்படுத்த மாட்டாரு, உங்களை நல்லா வச்சுப்பாரு. ஆனா நம்ம சொன்ன மாதிரி இந்த ராசி கட்டத்துல இவங்கெல்லாம் இல்லை அப்படின்னா நிச்சயமா கன்னிராசி அன்பர்கள் கவனமாக இருந்தே ஆகணுங்க. மன கஷ்டப்படாதீங்க, எல்லாத்துக்கும் தீர்வு கடவுள் வச்சிருக்காரு, உங்களை கைவிட மாட்டாரு. உங்களை கைவிடாம இருக்கிறது என்னன்னா நீங்க பண்ணுகின்ற புண்ணியம் தான், நீங்க பண்ற உதவி தான், நீங்க பண்ற டொனேட் தான். ஒரு காலமும் கன்னிராசி அன்பர்கள் மத்தவங்க துடிக்கிறத பார்த்துட்டே இருக்க மாட்டீங்க, அவங்களுக்கு உதவி பண்ணியே தீருவீங்க. பிடிக்காதவங்களா இருந்தாலும் இடது கையை கொடுத்தாச்சும் தூக்கி விடுவீங்க. ஏன்னா உனக்கு செஞ்சு நான் புண்ணியத்தை செஞ்ச ஏத்துக்கல, எனக்கு உன்னை பிடிக்காது, நீ எதிரி இருந்தாலும் பரவாயில்ல வா அப்படின்னு சொல்லிட்டு இடது கையை பிடிச்சி அவனை மேல தூக்கி விடுவீங்க. இவ்வளவு நல்ல உள்ளம் கொண்ட கன்னிராசி அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கை பயணம் இதுதான். இதை நீங்க சரியா அனுசரிச்சு வந்துட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை வந்து சிறப்பா இருக்கும். உங்க வாழ்க்கையில மென்மேலும் நீங்க வெற்றி அடையணும் அப்படின்னா பெருமாள் வழிபாடு, சிவன் வழிபாடு நிறைய பதிவுல சொல்லியிருக்கேன். சிவனையும் நீங்க வந்து பெருமாளையும் ஒரு பாகுபாடு இல்லாம பாருங்க. அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். இவங்க சப்போர்ட்லாம் கன்னிராசி அன்பர்களுக்கு பெரிய சப்போர்ட்டு. இதெல்லாம் விட குருவின் சப்போர்ட்டும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியங்க. இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. கன்னிராசி அன்பர்களே, நிச்சயமா நல்லது நடக்கும். அயக்ரீவர்னு சொல்லுவாங்க. கன்னிராசி அன்பர்கள் அயக்ரீவர் வழிபாடு பண்ணுங்க. நிறைய புத்திசாலித்தனம் உங்களுக்கு கிடைக்கும். நல்லவர்களையும் தீயவர்களையும் சரியாக பிரித்து கையாளுவீர்கள், அதுல வெற்றி கிடைக்கும். ஹயக்ரீவர் மூல மந்திரம், காயத்ரி மந்திரம் முடிஞ்சா சொல்லுங்க, உங்களுக்கு நல்லது நடக்குங்க. இந்த பதிவு கன்னிராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.